அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் கனவு நிலை உரைத்தல், kural எண் ஆயிரத்தி இருநூத்தி பதினான்கு. கனவினான் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித் தரற்கு. நேரில் அன்பை தராதவரை தேடித் தருகிறது கனவு. அதனால் காதலன் மேலும் கனவின் மேலும் எனக்கு காதல் உண்டாகிறது. அது இன்பம் அளிக்கிறது. The dream brings my lover who is not giving love in person. Hence, I have love pleasure with dream and also with my lover. துடிப்பா, நேரில் காதல் தராத காதலரை கண்டு கொண்டு வந்து சேர்க்கும் கனவின் மீதும் காதல் கொண்டேன். நேரில் காதல் தராத காதலரை கண்டு கொண்டு வந்து சேர்க்கும் கனவின் மீதும் காதல் கொண்டேன். கவிப்பேரரசு உரை. நனவிலே நன்மை செய்யாத காதலரை கொண்டு வந்து கொடுத்து விடுகிறது கனவு. காலத்தாலும் மாந்தராலும் ஆகாத எனக்கு செய்து கொடுப்பதால் கனவின் மீது உண்டாகிறது காமம். ஏங்க, காதல் காமம் இதெல்லாம் எதன் மேல் உண்டாகலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. சில பேர் இந்த காதல் காமம் என்றாலே, காமம் கூட கணவன் மனைவி தலைவன் தலைவின்னு எடுத்துங்க. ஆனா காதல் என்றாலே அது வந்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அல்லது உடல் சார்ந்த உறவு முறை வைத்துக் கொள்ளக்கூடிய இருவருக்கு மட்டும்தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தவறான கருத்து நிலவுகிறது. காதல் என்பது ஒரு அதீத அன்பு. அது ஆணுக்கும் ஆணுக்கும் இருக்கலாம், பெண்ணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கலாம், மூன்றாம் பாலினத்தோடும் இருக்கலாம், விலங்குகளோடும் இருக்கலாம், புல்வெளிகளோடும் இருக்கலாம், தாவரங்களோடும் இருக்கலாம், பறவைகளோடும் இருக்கலாம், இந்த மண்ணின் மீதும் இருக்கலாம், வானின் விண்ணின் மீதும் இருக்கலாம், உயிரற்ற பொருட்களின் மேலும் இருக்கலாம். இது எல்லாமே காதல் தான். எனக்கு என்னுடைய மகிழ்வுந்து ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த மகிழ்வுந்து மேல எனக்கு காதல். பிஎன்ஐ இமயம் சாப்டர் என்ற ஒரு சாப்டர் இருக்கு கள்ளக்குறிச்சியில். அதுக்கு நான் வந்து டைரக்டர் கன்சல்டன்டா போறேன். அங்க ஒரு உறுப்பினர் இருக்காரு, சங்கர் அப்படின்ட்டு. அவர் இப்பொழுது தலைவராக, சென்ற பருவத்தில் தலைவராகவும் இருந்தவர். அவர் எப்ப பார்த்தாலும் I love you sir அப்படிம்பார். நானும் I love you Shankar அப்படின்னு சொல்லுவேன். இந்த மாதிரி யாருக்கு யார் மேல் வேண்டுமானாலும் காதல் வரலாம். அப்படித்தான் இந்த தலைவிக்கு கனவின் மீது காதல் வந்திருக்கிறது. கனவின் மீது, தான் காணும் கனவின் மீது காதல். அதனாலதான் சில பெண்கள் கணவன்மார் போயிட்டாங்கன்னா உடனே போய் கதவை சாத்திட்டு உள்ள போய் படுத்து படுத்துக்குவாங்க. தூங்குறாங்களா இல்லைன்னு தெரியாது, படுத்துக்குவாங்க.
சில கல்லூரியில் படிக்கும் ஆண்களும் பெண்களும் கூட அப்பப்ப கதவை சாத்திட்டு உள்ள போயிடுவாங்க. அவங்க செல்லிட பேசில தன்னுடைய தனக்கு பிடித்தவரிடம் பேசலாம், அல்லது செல்லிட பேசி நீங்க புடிச்சு புடுங்கி வச்சுக்கிட்டா கூட அவங்க உள்ள போய் தனியா படுத்துக்குவாங்க. ஏன்னா அவங்க இருக்கிற தனியா ஒரு செல் இல்லாத பேசி பேசிக் கொண்டிருக்கும் அவருடைய காதலருடன், அவருடைய கனவுடன். அந்த மாதிரி கனவு காண்பாங்க. அதனாலதான் தலைவிக்கும் தன்னுடைய கனவின் மேல் ஒரு அற்புதமான காதல் ஏற்பட்டிருக்கிறது, காமம் ஏற்பட்டிருக்கிறது. இங்க காமம்ங்கிறது அதீத காதல், காதல்ங்கிறது அதீத அன்பு, காமம்ங்கிறது அதீத காதல். அப்படி ஒரு காமம் ஏற்பட்டிருக்கிறது. அதுதான் வள்ளுவர் இங்க வந்து ரொம்ப அழகா சொல்றாரு. தலைவிக்கு எப்பொழுதும் கனவின் மேல் காமம், அதனால் போய் தனியறையில் சாத்தி படுத்துக் கொள்கிறார். ஏன் கனவின் மேல் காமம்னா, நனவில் நேரில் வந்து எனக்கு எதுவுமே தராத, அன்பை தராத, ஆறுதலை தராத, பரிசு பொருட்களை தராத, காதலை தராத என் தலைவன் என் காதலன் கனவில் வருகிறான், எனக்கு எல்லாத்தையும் தர்றான். அப்ப இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பிளாட்ஃபார்ம், அந்த ஒரு மேடை எது? அந்த கனவு. அதனாலதான் எனக்கு அந்த கனவு பிடிக்குது. என் காதலனை கொண்டு வருவதனால் கனவு எனக்கு பிடிக்கிறது. என் காதலின் மேல் காதல் இருக்கிறது, காமம் இருக்குது. அவனை கொடுக்கறதுனால கனவின் மேலும் காதலும் இருக்கிறது, காமமும் இருக்குது அப்படிங்கிறதான் வள்ளுவர் சொல்லக்கூடிய அற்புதமான கவிதை இது. கவிதை கவிதை. இதுக்கு ஒரு பாடல். ஆடியிலே காற்றடித்தால் ஆயிரமாயிலை உதிரும், ஐப்பசியில் மழை பொழிந்தால் அத்தனையும் தழைத்து வரும். அவனாடி வர பார்த்திருந்தேன், ஆடி வந்து சேர்ந்ததம்மா, ஐப்பசிக்கு காத்திருந்தேன், எப்பசியும் தீரவில்லை. கனவுகளே கனவுகளே காலமெல்லாம் வாரீரோ, நினைவுகளே நினைவுகளே நின்று போக மாட்டீரோ, நிம்மதியை தாரீரோ என்று உத்தமன் படத்துல கண்ணதாசன் வரிகள், டி எம் எஸ் குரல், கே வி மகாதேவன் இசை, சிவாஜியினுடைய நடிப்பு. அவ்வளவு அருமையா இருக்கும் இந்த, இந்த பாட்டு. அதைத்தாங்க இந்த குறளும் சொல்லுது. கனவினால் உண்டாகும் காமம் நனவினான் நல்காரை நாடித்தரற்கு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வெளிக்கிழமை சேலம், கள்ளக்குறிச்சி, கணபாளையம் நாள். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.